கத்திரிக்காய் வந்து இப்போ செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள். முதல்ல கத்திரிக்காய் வந்து இப்படி வந்து சிறுசு சிறுசாக அப்படி லைட்டாக கட் பண்ணி எடுத்து கழுவி வச்சுக்கோங்க. ஒரு 10 அல்ல 5 உங்களுக்கு தேவையானதை எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் உள்ளி, அப்புறம் பூண்டு, தக்காளி. இதுதான் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புக்கு செய்ய போகிறோம். முதல்ல எண்ணெய் கத்திரிக்காவுக்கு ஒரு இது சட்டி எடுத்துக்கோங்க. அதில் ரொம்ப நிறைய கொஞ்சம் தண்ணி எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஊற்றியாச்சு. அதுக்கு கடுகு, வெந்தயம். முதல்ல வந்து உள்ளியை போட்டுக்கிடுவோம். அப்புறம் பூண்டு போட்டுக்கிடுவோம். அவ்வளோதான். இல்லை வெங்காயம் நல்லா வதங்கினவுடன் கத்திரிக்காயை சேர்க்க வேண்டும். நல்லா வதங்கின உடனே கருவேப்பிலை போடணும். கத்திரிக்காய் நல்லா எண்ணெயில் வந்து வெந்துருச்சு. தக்காளியை சேர்க்க வேண்டும். உடன் நல்லா வதக்க வேண்டும். நல்லா வேகிற வரைக்கும் நல்லா மூடி வச்சுக்கோங்க. தேங்காய், உள்ளி, சீரகம், மஞ்சள், வத்தப்பொடி, மல்லிப்பொடி, அவ்வளோதான். அரைத்த மசாலாவை போட வேண்டும். நன்றாக கலந்து விடவும். கலந்து மூடி வைக்க வேண்டும். தேவையான உப்பு சிறிதளவு சேர்க்க வேண்டும். சேர்த்தவுடன் நல்லா கலந்து விடவும். அரைச்ச மசால் தண்ணியை ஊற்ற வேண்டும். பல அளவுக்கு புளியை சேர்க்கவும். நன்கு கலக்கவும். நன்கு கலந்து விடவும். எல்லாம் ஒன்று சேரும் வரைக்கும் கலர வேண்டும். போட்டு 5 நிமிடம் ஒரு மூடி போட்டு கொதிக்க விடவும். கத்திரிக்காய் நல்லா வெந்துட்டு இப்போ மல்லி இலையை தூவிக்கலாம். தூவியாச்சு. இதோடன் கத்திரிக்காய் குழம்பு, மாங்காய் ஊறுகாய் ரெடி. ஷேர் பண்ணுங்கள். சுட சுட சாதம், கத்திரிக்காய் குழம்பு, மாங்காய் ஊறுகாய் ரெடி. இப்போ சாப்பிட ஆரம்பிக்கலாம்.